வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தேனுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றி பார்க்கலாம். மருத்துவ முறைகளில் தேன் மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வரும்போது தேனானது மருந்துகளோடு கலந்து மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தேனை சேர்த்துக் கொள்வதால் ஆபத்தும் இருக்கிறதா. அதே நேரம் தேன் இயற்கையான இனிப்பூட்டியாகவும் விளங்குகிறது. ஆனால் இதை ஒரு சில உணவுகளோடு சாப்பிடும் பொழுது அது ஆபத்தை ஏற்படுத்தலாமா? அது பற்றி மேலும் பார்க்கலாம். ஆயுர்வேத முறையில் தேனை பூண்டில் ஊற வைத்து சாப்பிடுவது நல்லது என்று சொல்வார்கள். ஆனால் இதன் அளவு கூடும் பொழுது ஆபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாம். அதே போன்று வெந்நீருடன் தேனை கலந்து குடிப்பார்கள். இதை எடை குறைக்க விரும்பும் நபர்கள் குடிக்கலாம். ஆனால் சோர்வாக இருக்கும் நேரத்திலோ சாதாரண நபர்களோ வெந்நீரில் தேன் கலந்து சாப்பிடும் பொழுது அது ஊட்டச்சத்து இழப்பிற்கு வழிவகுக்கிறது. இவ்வாறு நெய்யுடன் தேன் சேர்த்து சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இது விஷமாக மாற வாய்ப்புகள் இருக்கிறதாம். அடுத்து மீன், இறைச்சி சாப்பிட்டு விட்டு தேன் கலந்த ஏதேனும் உணவுப் பொருளை சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி, வயிற்று போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று வெள்ளரிக்காயை தனியாக சாப்பிடுவது நல்லது. அதையே தேனுடன் கலந்து சாப்பிடும் போது சருமம் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லுகிறார்கள். இவ்வாறு பொதுவாக தேனை சூடாக்கி சாப்பிடுவதோ அல்லது சூடான பொருட்களுடன் சாப்பிடுவதும் பல நோய்களுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.